ஒரே ஒரு விஷயம் தாங்க, இங்கே ஏற்றத்தாழ்வுன்னு ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அதை யாரும் கேட்க மாட்டாங்க. மேலே இருக்கிறவன் கீழே இருக்கிறவன் அடித்தா தப்பு கிடையாது. ஆனால் கீழே இருக்கிறவன் மேலே இருக்கிறவன் அடித்தா பெரிய தப்பு. தண்ணியும் கலராக இருந்ததை பார்த்துட்டு, தண்ணி ஸ்மெல்லை பார்த்துட்டு, அதுக்கப்புறம் பெரியவங்களை வச்சு பேசி, அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த சாணத்தை லேப் டெஸ்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கடைசியில் இது யானையோட சாணம் அப்படின்னு கண்டுபிடிச்சி தப்பு அங்கே ஆரம்பித்து ஒரு தப்பை கண்டுபிடிக்க முடியாததால மறுபடியும் மறுபடியும் அதே தப்பு நடந்துகிட்டு இருக்குது. கவர்மெண்ட் என்ன பண்ணுது? எந்த தப்பு நடந்தாலும் ஆட்சியாளர்களை தான் குறை சொல்றாங்களே தவிர ஆட்சியாளர்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்? ஒரு சின்ன தப்புனாலும் திமுக ஆட்சியோ இல்லை அந்த டைம்ல யார் ஆளுங்கட்சியா இருக்காங்களோ அவங்கள தான் குறை சொல்றாங்க. எல்லாத்துக்கும் வந்து ஆட்சியாளர்களே குறை சொல்லிட்டு இருந்தா எப்படி அப்படின்ற மாதிரிலாம் அரசியல்வாதிகள் பேசுறாங்க பிரஸ் மீட்ல. ஒரு இடத்துல ஒரு தப்பு நடக்குது, அதே தப்பு இந்த இடத்துல நடக்கும், இதே தப்பு இங்கே ஒன்று நடக்கும், இதே தப்பு இங்கேயும் நடக்கும். ஸோ அதை கம்பைன் பண்ணி பார்க்கும்போது இந்த தப்பு சரி செஞ்சிருந்தா இதெல்லாம் நடந்திருக்காதுல்ல அப்படின்னு தோணும். அதே தான் சொல்லப்போனால் அந்த பாலியல் குற்றங்கள்லாம் நடந்துட்டு இருக்குல்ல. ஸோ இந்த விஷயத்துல ஒருத்தனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்திருந்தா மறுபடியும் அவன் இன்னொருத்தன் எவனாவது எங்கேயாவது தப்பு பண்ண யோசிப்பானா? ஒரு 10 நிமிஷத்துக்காக உயிரை விட்டுரு அப்படின்னு சொன்னா எவன் செய்வான்? ஒரு சின்ன எக்ஸாம்பிள், திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட குண்டர் சட்டம் அதிகமாக போடப்பட்டது எங்க ஆட்சியில தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, திமுக ஆட்சியில தான். பரந்தூர்ல விவசாயிகள் போராடினாங்கல்ல தங்களோட நிலத்துக்காக, அவங்க மேலேயும் குண்டர் சட்டம் போட்டாங்கல்ல. ஏகப்பட்ட விஷயம் சொசைட்டில நடந்துகிட்டு இருக்கு. இங்க சொல்யூஷன் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தா சொல்யூஷன் இருக்கு. எவ்வளோ இருக்குன்னா 100க்கு 10% கூட இல்லை, அந்த அளவுக்கு சொல்யூஷன் இருக்கு. உங்களுக்கு என்னோட வணக்கம், நான் உங்களோட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சமூகத்தில் இப்படிலாம் நடக்குது, இவ்வளோ கேவலமாக யாரா பண்ணுறா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்ன அப்படின்னா, நீலகிரி மாவட்டத்தில் கோத்தகிரி பக்கத்தில் தூணேரி மேலூர் அப்படின்னு சொல்கிற ஒரு சின்ன கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு 70 குடும்பங்களுக்கு மேலே வாழ்ந்து வராங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு டேங்க்ல இருந்து குடிநீர் வந்து தெருவுக்கு தெரு வீட்டுக்கு வீடு போயிட்டு இருக்கு. இந்த குடிநீர் தேக்க தொட்டியில யானையோட சாணத்தை கலந்துருக்காங்க. இப்படிப்பட்ட மனுஷங்க இன்னமும் இருக்காங்க. இதே மாதிரி சம்பவம் தான் வேங்கை வயலில் நடந்து, வேங்கை வயலில் மனித மலத்தை கலந்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் எப்போ நடந்துச்சு அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக போன வருஷம் 2024 நவம்பர் டிசம்பரில் தான் அந்த நியூஸை பார்த்தேன்னு நினைக்கிறேன். கடலூரா பண்ருட்டியா என்னன்னு தெரியல. ரெண்டு வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு சண்டை. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு வீட்டில் வந்து வயசானவங்க 2 பேர் இருக்காங்க, ஒரு 50 வயசுக்கு மேலே முதியவர்னு சொல்லிட்டு 2 பேர் இருக்காங்க. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர் தான், ஒரு அம்மா ஒரு அப்பா. ஸோ அவங்களுக்கு ஒரு குழந்தை, ஒரு சின்ன ஃபேமிலி. இங்கே என்னாச்சு அப்படின்னா, இவங்க 3 பேருக்குமே அடிக்கடி ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துகிட்டே இருக்காங்க கிட்டத்தட்ட 1.5 வருஷமா. 1.5 வருஷமா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சிசிடிவி வைக்கிறாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு நடக்குது அப்படின்ட்டு. என்ன ஆகுதுன்னு பார்த்தா, எதிர் வீட்டுக்காரன் அந்த செப்டிக் டேங்க் தண்ணி இருக்குல்ல, அந்த கழிவு தண்ணி, அதை எடுத்துக்கிட்டு வந்து இவங்களோட குடிநீர்ல வந்து டெய்லியும் ராத்திரி ராத்திரி டேங்க்ல மேலே ஏறி மேலே ஏறி டேங்க்ல கலந்துட்டு மறுபடியும் வந்துடும். ஸோ இந்த விஷயத்த சிசிடிவி வச்சதுக்கப்புறம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேஸ் கொடுத்துட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அந்த இடத்துல ஒரு விஷயம் நடக்குதுல்ல, இந்த அளவுக்கு கேவலமாக இறங்கி பண்ணுறாங்கல்ல, அதே கேவலமான எண்ணத்தில் இருக்கிறவங்க தான் இங்கே வேங்கை வயல்லையும் இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. அதே இந்த சமூக விரோதிகள் மக்கள் மேலே இந்த பழி வாங்குறன்ற பேரில், ஏதாவது சண்டைங்கிற பேரில் ரொம்ப கேவலமான எண்ணத்தோட கீழ்த்தனமாக இந்த மாதிரி விஷயத்த பண்ணிட்டு இருக்கவங்க இந்த யானை சாணத்தையும் கலந்துருப்பாங்க. அதுவும் குடிநீரில் போய் கலந்துக்கிட்டு இது ஒரு விஷயமாவே கவர்மெண்ட் வந்து எடுத்துக்குதா அப்படின்னு பார்த்தா கவர்மெண்டால கண்டுபிடிக்க முடியல. ஒரு சிசிடிவி வச்சு தான் ஒரு சின்ன வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன தப்பையே சிசிடிவி வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ ஒரு ஊருக்கே இந்த மாதிரி நடக்கும்போது அதை நம்ம பார்த்து என்ன ஏதுன்னு பார்க்கணும். சரி, இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா குடிநீர் தேக்க தொட்டில சரி தண்ணி அங்கேருந்தே பைப்பு தான் இருக்குல்ல, அங்கேயே தண்ணி எடுக்கலாம்னு போறப்ப டேங்கோட மேலே பூட்டு போட்டு மூடி வச்சிருந்த மூடி பூட்டு உடைக்கப்பட்டு திறந்துருக்கு. என்னன்னு பார்க்கும்போது யானையோட சாணம் பக்கத்துல இருந்திருக்கு. அதுவும் இல்லாமல் தண்ணிக்குள்ளேயும் யானையோட சாணம் இருந்திருக்கு. ஸோ அதை கண்டு கடைசியில் தண்ணியும் கலராக இருந்ததை பார்த்துட்டு தண்ணி ஸ்மெல்லை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பெரியவங்களை வச்சு பேசி அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த சாணத்தை லேப் டெஸ்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கடைசியில் இது யானையோட சாணம் அப்படின்னு கண்டுபிடிச்சி மக்கள் எந்த அளவுக்கு முன்னேறிக்கிட்டு வராங்க, நாலேஜில் சூப்பராக முன்னேறிட்டு வராங்க. இந்த மாதிரி தப்பு பண்ணால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா வேங்கை வயலை கண்டுபிடிச்சிருந்தா அடுத்த தப்பு நடந்திருக்காது, அடுத்து எந்த இடத்துலையும் தப்பு நடக்காது. இதே மாதிரி வேற ஊர்ல குடிநீர் தேக்க தொட்டியில கலந்துருந்தாங்க. அதுவும் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். தப்பு அங்க ஆரம்பிச்சு ஒரு தப்பை கண்டுபிடிக்க முடியாததால மறுபடியும் மறுபடியும் அதே தப்பு நடந்துகிட்டு இருக்குது. கவர்மெண்ட் என்ன பண்ணுது, வேங்கை வயல் விஷயத்த அப்படியே விட்டுட்டு கடைசியில ஒருத்தனை வந்து இதை நான் தான் அப்படின்ற மாதிரி கடைசியில வீடியோ எடுத்து இதுதான் அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக ஒன்று பண்ணாங்க. அதுக்கப்புறம் இல்லை அந்த மாதிரி பண்ண சொன்னாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்துச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அவனோட வாழ்க்கை ஃபுல்லாக வீணாக போகும்ல. கடைசியில் அவனும் ஒத்துக்கிட்டான், இந்த மாதிரி தான் என்னை நடிக்க வச்சாங்க அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கவர்மெண்ட் எந்த அளவுக்கு தான் வந்து சரியா இருக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு இப்போ இருக்கிற திமுக ஆட்சியை தான் குறை, எந்த சின்ன தப்பு நடந்தாலும் ஆட்சியை தான் குறை சொல்லுவீங்களா அப்படின்னு பார்த்தா ஆட்சி யாருக்கிட்ட இருக்கு, அதிகாரம், மொத்த அதிகாரமும் யாரால நிறுவப்படுது அப்படின்றத பார்க்கணும். அதனாலதான் ஆட்சி எந்த தப்பு நடந்தாலும் ஆட்சியாளர்களை தான் குறை சொல்றாங்களே தவிர ஆட்சியாளர்கள் எல்லாத்துக்கும் நாங்க எப்படி பொறுப்பாக முடியும்? ஒரு சின்ன தப்புனாலும் திமுக ஆட்சியோ இல்லை அந்த டைம்ல யார் ஆளுங்கட்சியா இருக்காங்களோ அவங்கள தான் குறை சொல்றாங்க. எல்லாத்துக்கும் வந்து ஆட்சியாளர்களே குறை சொல்லிட்டு இருந்தா எப்படி அப்படின்ற மாதிரிலாம் அரசியல்வாதிகள் பேசுறாங்க. பிரஸ் மீட்ல பேசுறாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயம்லாம் இதெல்லாம் நடக்கிறது சகஜம் தான். முன்னைய ஆட்சிக்கு இப்போ நடக்கிறது குறைஞ்சிருக்கு அப்படின்றது மாதிரி பேசுறாங்க.
குறைஞ்சிருக்கு அப்படின்றதையும் தாண்டி அந்த தப்பு நடந்துகிட்டு இருக்கு. அந்த தப்பு நடக்காத என்ன செய்யறது அப்படின்றத யாரும் யோசிக்கல. எனக்கு தெரிஞ்சு எனக்கு கோவம் வர்றதுக்கான காரணம் என்ன, இந்த விஷயத்தை இப்படி பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல நடந்துச்சு, அதை கண்டுபிடிக்க முடியல, அடுத்து மறுபடி மறுபடி நடந்துகிட்டே இருக்கு. இது அடுத்து எந்த இடத்துல போய் நிற்கும், எந்த இடத்துல போய் சொல்யூஷன் நிற்கும்? ஊருக்கு ஒரு செக்யூரிட்டி போட்டு அந்த குடிநீர் தேக்க தொட்டிக்கு கீழே ஒரு செக்யூரிட்டி நிற்க வச்சு கடைசியில் குடிநீர் தேக்க தொட்டியில் யாரும் எதையும் கலந்துராம பார்த்துக்கிறதுக்கு ஊருக்கு ஒரு பாதுகாப்புன்னு சொல்லி முன்னெல்லாம் கூர்கா அப்படின்னு சொல்ற மாதிரி கேள்விப்படுறோம். ஸோ அந்த மாதிரி ஊருக்கு ஒரு ஊர்காவலன் அப்படின்னு ஒருத்தனை வைக்கணுமா, அவனுக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்து? ஏன்னா அப்படிதான் தோணுது. வாழ்வாதாரத்துல முக்கியமா இருக்கிற ஒண்ணு, அந்த ஒரு விஷயத்துல வந்து இப்படி வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள சமூக விரோதின்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா மக்கள் விரோதின்னு சொல்லலாம். இந்த அளவு கீழ்த்தரமா நடந்துக்கிறவங்க, கேவலமா இருக்கிறவங்க கண்டிப்பா அதாவது வாயில அசிங்கமா தான் வருது. ஏன்னா இந்த அளவுக்கு மோசமான ஒரு எண்ணத்தோட எப்படிதான் இருக்கிறாங்க அப்படின்றது தெரியல. நிஜமாவே உங்களுக்கு ஏதாவது இதை எப்படி தடுத்து நிறுத்துறது, அதாவது மக்கள் நமக்கு நம்மளா தடுத்து நிறுத்திக்கணும் அப்படின்னா ஆட்சியாளர்கள் பண்ணுவாங்களா, பண்ண மாட்டாங்களா, கண்டுபிடிப்பாங்களா? இந்த கேஸையும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. யாரு கலந்தா, எதுக்கு கலந்தா, என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஒருவேளை கண்டுபிடிச்சி, ஒருவேளை அவங்க அதிகாரத்துல இருந்தா காவல்துறை தன்னோட அதிகாரத்தை காட்டி செய்யுங்கிறீங்களா? இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு குற்றவாளின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருங்கிறீங்களா? கிட்டத்தட்ட இத்தனை வருஷமா வேங்கைவயல் விஷயத்த இந்த காவல்துறை அதிகாரிகளோ இல்லை சிபிஐ வழக்கோ எதுவுமே கண்டுபிடிக்காத மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்குல்ல, ஒன்று நடந்துகிட்டு இருக்குல்ல, இதுக்கு மட்டும் கண்டுபிடிச்சிருவாங்களா என்ன? ஒரே ஒரு விஷயம் தாங்க, இங்கே ஏற்றத்தாழ்வுன்னு ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அதை யாரும் கேட்க மாட்டாங்க. மேலே இருக்கிறவன் கீழே இருக்கிறவன் அடிச்சா தப்பு கிடையாது, ஆனால் கீழே இருக்கிறவன் மேலே இருக்கிறவன் அடிச்சா பெரிய தப்பு. அந்த ஒரு விஷயம் இங்கே எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. எங்க மாறும், எப்ப மாறும் தெரியல. சமத்துவம், சாதி மறுப்பு, அது இதுன்னு எவ்வளோ பேசினாலும் இந்த இடத்துல சமத்துவம் அப்படின்றது ஒரு ஏதோ ஒரு காரணம் கண்டிப்பா ஏதோ ஒன்று இருக்கு. இந்த இடத்துல ஒன்று ஊர் பிரச்சனையா இருக்கும், அப்படி இல்லையா ஊருக்குள்ள இருக்கு, சொந்த ஊர்க்காரன் பண்ணியிருக்க மாட்டான், ஏன்னா தானும் வந்து தண்ணி தான் குடிக்கிறான்னு சொல்லிட்டு. இல்லை புத்திசாலித்தனமா வேணும்னு இந்த கிண்டலுக்கு கமெண்ட் பண்ணுவாங்கல்ல, அவன் இல்லை அவன் வந்து ஒரு வேளை போர் தண்ணி போட்டு அவனே வந்து வீட்டில் போர் போட்டிருந்தான்னா அவன் மற்ற ஊருக்கெல்லாம் போய் கலந்து வச்சிருக்கு என்ன ஏன்னா நேரம் ஆகாது அப்படின்ற மாதிரி முட்டாள்தனமாக ஒரு சில கமெண்ட்லாம் பண்ணுவாங்கல்ல. ஃபன்னுக்கு சில விஷயம் பண்ணுறது வேற, இது வேற. அதனால தான் இந்த விஷயம் சொல்கிறேன். ஏகப்பட்ட விஷயம் சொசைட்டியில் நடந்துகிட்டு இருக்கு. இங்கே சொல்யூஷன் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தா சொல்யூஷன் இருக்கு. எவ்வளோ இருக்குன்னா 100க்கு 10% கூட இல்லை, அந்த அளவுக்கு சொல்யூஷன் இருக்கு. ஆனால் தப்பு நடந்துகிட்டு இருக்கு. அந்த தப்பு வெளியே வரல. தப்பு வெளியே வராமல் காட்டிக்கிறது நல்ல அரசா, நல்ல அரசோட நல்ல திட்டமா?
இல்லை இந்த தப்பை யாரும் பேசலை, இந்த தப்பை யாரும் சரி பண்ணல. ஆட்சியில கிட்டத்தட்ட எலெக்ஷன் அப்ப வாக்குறுதியில இதையும் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஓட்டு கேட்டாரு. ஆனா அவர் ஓட்டு கேட்டபடி செஞ்சாரா அப்படின்னு பார்த்தா, அவர் ஒரு பக்கம் திட்டம்னு சொல்றாருல, அந்த திட்டத்துல கொஞ்சம் செஞ்சிருக்காரு. ஆனா இந்த பக்கம் ஏடிஎம்கேவுக்கு எதிராக இல்லை அந்த ஆட்சியில நடந்த ஒரு சில பிழைகளை பத்தி இதை நாங்கள் கண்டுபிடிப்போம், இதை நாங்கள் சரி செய்வோம், இதை யாருன்னு நாங்கள் ப்ரூஃப் பண்ணுவோம், ஒண்ணுமே இல்லை. ஏன் எக்ஸாம்பிளுக்கு ஜெயலலிதா அவர்கள் கொலை வழக்கு சம்பந்தமா நாங்கள் வந்து இது என்னன்னு தீர விசாரிப்போம், அதுவும் இல்லை. இப்படி ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. ஆனா எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த சொசைட்டில இப்படி ஒரு பட்ட ஒரு விஷயம் மறுபடியும் நடக்கும். ஆனா இந்த நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்றது, இது எங்க போய் என்ன செஞ்சா நடக்காம இருக்கும்? ஏன்னா ஏற்கனவே நடந்ததை கண்டுபிடிக்க முடியாதால, தப்பை திருத்த முடியாதால, தப்பை திருத்தி குற்றத்தை செஞ்சவனை கண்டுபிடிக்க முடியாதால மறுபடியும் இந்த தப்பு நடந்துகிட்டு இருக்கு. ஆனா மக்கள் மத்தியில இந்த தப்பெல்லாம் தெரியுமா, இப்படிப்பட்ட விஷயம்லாம் இங்க எங்க நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியுமா தெரியலையா தெரியல. ஏன்னா அப்படிதான் இருக்கு. மக்களுக்கு திடீர்னு ஏதாவது அந்தந்த சைட்ல அந்தந்த சரௌண்டிங்ல இருக்கிற சின்ன சின்ன நியூஸ் தான். இப்போ எல்லாருக்குமே டச் ஃபோன் வந்ததால ரிலேட்டட் வீடியோஸ் இல்லைன்னா ரெக்கமெண்டட் வீடியோஸ், அப்படி இல்லைன்னா அவங்க ஒரு விஷயத்துல இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க, அங்கதான் போய் நிற்கும். நியூஸ்ல எல்லாருமே நியூஸ் எல்லா சேனல்லையும் போயிட்டு எல்லாத்தையுமே போயிட்டு எல்லா நியூஸுமே படிச்சுட்டு இருக்கிற ஆள் இங்கே யாரும் கிடையாது. ஒரு சிலர் இருப்பாங்க, ஆனா அவங்க அவங்க ஒரு தேவைக்காக பார்ப்பாங்களே தவிர மற்றபடி. ஆனா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு தப்பு நடக்குது, அதே தப்பு இந்த இடத்துல நடக்கும், இதே தப்பு இங்கே ஒன்று நடக்கும், இதே தப்பு இங்கேயும் நடக்கும். ஸோ அதை கம்பைன் பண்ணி பார்க்கும்போது இந்த தப்பு சரி செஞ்சிருந்தா இதெல்லாம் நடந்திருக்காதுல்ல அப்படின்னு தோணும். அதே தான் சொல்லப்போனால் அந்த பாலியல் குற்றங்கள்லாம் நடந்துட்டு இருக்குல்ல. ஸோ இந்த விஷயத்துல ஒருத்தனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்திருந்தா மறுபடியும் அவன் இன்னொருத்தன் எவனாவது எங்கேயாவது தப்பு பண்ண யோசிப்பானா? ஒரு 10 நிமிஷத்துக்காக உயிரை விட்டுரு அப்படின்னு சொன்னா எவன் செய்வான்? உயிர் மேல அவ்வளோ ஆசை இருக்கும்ல, அதுதான் சொல்றேன். ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா தண்டனை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட குண்டர் சட்டம் அதிகமாக போடப்பட்டது எங்க ஆட்சியில தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, திமுக ஆட்சியில தான். பரந்தூர்ல விவசாயிகள் போராடினாங்கல்ல தங்களோட நிலத்துக்காக, அவங்க மேலேயும் குண்டர் சட்டம் போட்டாங்கல்ல. மறுபடியும் அடுத்த ஒரு பதிவு சந்திக்கலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். நேற்று சேனல்ல இந்த ஏதோ ஒரு விஷயம், பிரியா அவர்கள் வந்து விழாவில் ஏதோ பங்கேற்க வந்துட்டு மறுபடியும் அந்த இடத்துல போய் நிற்கிறப்ப பிரஸ் மீட்ல போய் கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா அங்கே விழாவுக்கு ஒரு அமைச்சரோ இல்லை கட்சிக்காரங்களோ யாராவது வரும்போது அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, சாலை ஓரத்தில் இந்த கொடி நட்டு வைக்கிறது, அதுக்கப்புறம் இந்த தண்ணி சின்ன சின்ன தண்ணிலாம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே தேங்கி இருக்கிறது, இந்த கசடெல்லாம் அங்கங்கே கிடக்கிறது, அதெல்லாம் மறைக்கிறதுக்காக ஒரு பவுடரை தூக்கி போட்டு போவாங்க. அந்த பவுடரை தூவிட்டு அந்த பவுடரில் என்ன பவுடருன்னு பார்த்தா ப்ளீச்சிங் பவுடர் கிலோ எவ்வளோ வரும்?
கோல மாவு கிலோ எவ்வளோ வரும், அரிசி மாவு கிலோ எவ்வளோ வரும்? ஏன்னா அதிகமாக வரும். அடுத்து இந்தாண்ட பார்த்தீங்கன்னா அந்த சுண்ணாம்பு பவுட்ரு, வெறும் பவுட்ரு, அது எவ்வளோ வரும்? இதில் எது அதிகம்னு பார்த்தா அரிசி மாவும் ப்ளீச்சிங்கும் ரேட் அதிகம். ஆனால் இந்தாண்ட கோல மாவு கம்மி, சுண்ணாம்பு பவுடரும் கம்மி. ஸோ இந்த ரெண்டு தான் எங்கேயுமே வந்து கலந்து போட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்தில் இதே கம்ப்ளைண்ட் வந்து ஒரு 4 டைம் நடந்திருக்கு. இதே மாதிரி ஒரு தப்பை சரி செய்யலை, சரி செய்யாமல் இருக்கிறதால நடந்துக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி தான் சத்துணவு முட்டையை அந்த இடத்துல கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து முட்டையை வெளியில போய் விற்கிறது, அதுவும் நடந்துக்கிட்டே இருக்கு. ஒரு மாணவன் வந்து போய் கேட்கும்போது விளக்கமாத்தால அடிக்கிறதுன்னு ஒரு சம்பவம் நடத்தல, அதுவும் அப்படிதான். ஒரு தப்பு தண்டனை கொடுக்காதால, அதுக்கு சரியான சொல்யூஷன் எடுக்காதால, பயம் வராதால, அந்த தப்பு எவன் என்ன பண்ணிட போறான் அப்படின்றதால நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா இதை யாரும் கண்டுக்கிறது இல்லை. எங்கேயோ ஒரு இடத்துல, அந்த இடத்துல ஒரு டைம் ஒரு இடத்துல தான் நடந்தது. உங்களில் எத்தனை பேருக்கு இத்தனை இடத்துல இதே தப்பு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது தெரியும். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆக்சுவலா இந்த விஷயத்த எந்த சோஷியல் மீடியாவிலும் ஏதாவது பெரிய விஷயத்த மட்டும்தான் பேசுறாங்களே தவிர சின்ன சின்னதா ஒரே தப்பு நடந்துகிட்டே இருக்கு. இதனால கொஞ்சம் கொஞ்சம் பஞ்ச் ஆஃப் பீப்புள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது என்ன நடக்கும்? மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா அதை சரி செய்யறது தானே முதல்ல அரசாங்கத்தோட வேலை. ஆனால் கவர்மெண்ட், அரசு அதிகாரிகள் அதை செய்யலை. ஆனால் இது யாருக்கும் மக்களுக்கு வந்து தெரியல. எங்கேயோ எவனோ பாதிக்கப்படுறான், நம்ம விட்டுட்டு போறதால தான் மறுபடியும் மறுபடியும் அது நடந்துக்கிட்டே இருக்கு. இருக்கிறதுல ஒரே ஒரு விஷயம் என்ன நல்ல விஷயம் அப்படின்னா இந்த சோஷியல் மீடியா தான் விஷயத்தை சீக்கிரம் ஸ்ப்ரெட் பண்ண. அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். வணக்கம்.